அந்த ஜாதக பேப்பட்டு எட்டு இருந்தா இதோ இவன் கிடைச்சான் அதனாலதான் எனக்கு இது நீ இவன் கூட இருந்தோ இப்படியே வயசாயிடும் நீ 30 பிளஸ் அவன் 50 பிளஸ் நீ இந்தால மைனஸ் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு வரானே 20 பிளஸ் அவன ப்ளஸ் பண்ணிட்டேன்னு வெச்சுக்கோ உன் லைஃப் ஹாப்பியா இருக்கு அட நான் உன் கையால சோறு சாப்பிட்டேன்ல அதனால இந்த லைசென்ஸ விட்டு போறேன் சென்டிமென்ட் போயிட்டு வரேன் சாரி அஜ்ரா அஜ்ரா டே அஜ்ரா ஷிய எதுக்கு கத்துறீங்க நான் கூப்பிடுறேன் அர்ஜுனா நான் இங்க கரடியா கத்தும்போது உன் காதல விழல அதுவே அர்ஜுனா

முதல்ல அவன வெளிய தூர்த்துங்க அடி போடி பைத்திய கறி அவ வீட்ல இருந்தானா லட்சுமி குறைய பிச்சிட்டு கொட்டுவாடி நம்ம வீட்ல இருக்க ரத்தல பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும் நம்ம வாழ்க்கையே குடி சீக்கிரம் மாற போதுரி உள்ள இருக்க துணி இல்ல உள்ள இருக்க துணி இல்ல பட்டு புடவை ஆயிடும் இப்ப எதுக்கு இவ்ளோ அர்ஜெண்டா என்ன வர சொன்னீங்க நீ யூத்டா ஓ ஸ்ட்ரெngth என்னனு உனக்கு தெரியாதுடா இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவர் வேஸ்ட் உன் வீட்டுக்கு வரானே 20 பிளஸ் அவன பிளஸ் பண்ணிட்டேன்னு வெச்சுக்கோ உன் லைஃப் ஹேப்பியா சீக்கிரமா ஓபன் செஞ்சு முட்டிட்டா ஐயோ ராங்கா திருப்பிட்டிருக்கடா இந்த பக்கம் திருப்புண்டா வேற என்னவா

நீ சொன்ன ஜோசியக்கார சுத்த வேஸ்ட் அந்த ஜோசியர் பத்மஸ்ரீ பத்ம பூஷன் பத்ம விபூஷன்லாம் வாங்கிருக்காரா அப்படி சொன்னது அவனே சொன்னான் அவன் ஒரு பெரிய இது ஒரு சின்ன ஃபிராடு அதான் நம்பிட்டேன் அவர் எவ்வளவு பெரிய ஆளுட்டல அவார்ட் வாங்கிருக்காரு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் 100 ஜோடி சேர்த்து வச்சிருக்காராம் என்ன கனவுல நீ நம்மள நாள் கவல இல்ல ஏ ஜாதகத்தை காட்டி இப்போவே கல்யாணம் பண்ணி வைக்கறியா இல்ல அப்பன் கூட பகம் போட்டு போயிட்டே இருக்கவா சரிடா உனக்காக வந்து தொலைக்கிறேன் ஆனா ஒண்ணு முதல்ல எங்கள் அப்பன் ஜாதகத்தான் காட்டணும் பா ஒரு செத்து இருபது வருஷம் ஆயிடுச்சு என்னென்னதாடா முதல்ல இத காட்டுவோம் சரியா சொன்னதை வச்சுக்க அவன் கரெக்டா ஒத்துக்கிறேன் இல்லைன்னா அவனை ஒரு கை பார்த்துருவேன் ஆஹா அப்போ உலகநாயகன் ம் வணக்கம் சார் இது என் பையனோட ஜாதகம் சின்ன வயசுல எழுதினது இதில் அவன் வருங்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன் ஏ என்ன அருமையான ஜாதகம் உங்க பையன் பெரிய பெரிய படிப்பு எல்லாம் படிப்பாங்க நான் அப்பவே சொன்ன கரெக்ட் உங்க பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு நான் அப்பவே சொன்ன ஓஹோ ஓஹோ உங்க பையனுக்கு பெரிய சம்பந்தம் போது நான் அப்பவே சொன்னா உங்க பையன் ஐம்பது வயசுல மந்திரி ஆயிடுவாங்க நான் தான் அப்பவே சொன்னா அறுபதாவது வயசுல சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவான் இப்ப தெரிஞ்சதா இவன் ஒரு உலக மகா டுபாக்கூர்னு எழுபது எழுபத்தி

ஜாதகம் மட்டும் தானா இல்ல கைரேகையும் பாப்பீங்களா கைரேகையாடா உன் தலையை எழத்தியே சொல்லிடுவே அப்படினா என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க இன்னையில இருந்து சரியா 5 வருஷம் ஆனதாம் தெரு நாயே மாறி லோலோட சுத்துபடா அதுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு பழங்க போடுச்சு ஜீ கால கர்த்தால இந்த தர்தர் முகத்தை ஒப்பந்தம் மேற்கொள்ள ஜார்ஜ் புஷ் 20 ஆம் தேதி இந்தியா வருகிறார் ஜார்ஜ் புஷா அவ யாரா ரோ ஜார்ஜ் புஷியா அமெரிக்காவோட പ്രസിഡன்ட் அவரே உனக்கு தெரியல நீ எல்லாம் ஒரு ஜோசியா சச்சின் டெண்டுல்கர் கேப்டன் ஆகியிருக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார் சச்சின் டெண்டுல்கர் அவர் இந்தியாவில் இருந்துகிட்டு சச்சின் டெண்டுல்கர் தெரியாதுன்னு சொல்றியா முப்பத்தி ஏழு செஞ்சுரி அடிச்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரியா அவரை கூட தெரியல நீ எல்லாம் ஒரு ஜோசியம் வெக்கமா இல்ல உனக்கு தூ தூ ஆ ஓகே ஓகே ஓகே

ஏன் போட்டடி கேனடா நெருப்பு நெருப்பு அந்த நெருப்பு அனக்கு அர்ஜுன் சந்திரமுக சினிமாவை கூட்டிட்டே தெரியுமா என்னது ஏன் போட்டடி ஏய் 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 அரோபாடி என்னடி இங்கதான் இருக்கியா உள்ள வாடி வாடி உள்ள என்னடி அந்த திருட்டு பைய 50 பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி பிளஸ் வச்சுக்கோன்னு சொன்ன நீ இன்னொரு வெச்சுக்கிட்டியா என்னடி லுக்கே என்ன லுக்கே நீ அந்திரி சினிமாக்கு போறியா இல்லையா என்ன சொன்னோம் சந்திரமுகி சினிமாக்கு போடுதா நீ கடையில் நீ எனக்கும் அர்ஜுனுக்கும் தப்பான உறவிருக்குன்னு இருக்குன்னு ஊஞ்சல் முன்னாடி வந்துரும் ஜாக்கிரதை அவனே என் தம்பி மாதிரி பாக்குற அவனும் என் அக்கா மாதிரிதான் நினைக்கிறான் இத கூட புரிஞ்சுக்க முடியாத நீ எல்லாம் ஒரு மனுஷன் என் பின்னாடிதான் இருக்கியா ஜானு நான் என்னைக்கும் பின்னாடிதான் முன்னாடி இருந்ததுனாலதான் சில முதல் சொன்னு கண்முடித்தனம நம்ப ஆரம்பிச்சு சினிமாக்கு போனா சொன்னாலும்